தோழர் சேம நாராயணன் அவர்கள அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற லீலாவதி அவர்களில் பங்கேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற பேராசிரியர் சரஸ்வதி ராஜேந்திரன் அவர்கள ராதாகிருஷ்ணன் அவர்களே தோவர் கீதா அவர்களே தோழர் சாதிக் பாட்ஷா அவர்களே தோர் கிளாரா அவர்களே சேலம் பாலு அவர்களே தோழர் செல்ல செல்வக்குமார் அவர்கள தம்பி பேரறிவாளன் அவர்களை சடையாண்டி அவர்களே கே தோழர் கே பி சுவாமிநாதன் அவர்கள முனைவர் கேபிரியல் சேப்ரியா தம்பி அருள் அவர்களை தோழர் வேலு தோழர் ஆதப்பன் தோழர் ஜெயபாலன் சோழர் சசிகலா தோழர் சந்தானசாமி உள்ளிட்ட பல்வேறு அமைப்பு சாரா சங்கங்களின் தலைவர் பெருமக்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் முக்கியமான கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நலவாரியங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாநாடு இது தொடர்பாக விடுதலை திரு தொழிற்கட்சியின் சார்பில் என்ன முயற்சி என்பதை அருள் அவர்களும் குறிப்பிட்டார் என்னிடத்தில் இது குறித்து அவர்கள் வலியுறுத்தியதை தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்த போது இது குறித்து நான் மிக விரிவாகவே பேசினேன் தலைமைச் செயலகத்தில் உடனே அவர் தன்னுடைய செயலாளரை அழைத்து என்ன இது உடனடியாக இது குறித்து நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னார் சில நிமிடங்களில் அந்த துறை சார்ந்த அனைவரும் அங்கே அழைக்கப்பட்டார்கள் அன்றைக்கு முதல்வர் அந்த இடத்திலேயே சொன்னார் இந்த நலவாரிய நலவாரியங்கள் முப்பத்தாறும் பாதுகாக்கப்படும் என்று சட்டமன்றத்திலேயே அறிவியுங்கள் என்று சொன்னார் சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இதை பேசினேன் கோரிக்கை சட்டமன்றத்திலே ஒட்டுமொத்தமாக இந்த தொகுப்பு சட்டங்களையும் எதிர்த்து ரத்து செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் கோரிக்கை ஒரு கொள்கை முடிவு எடுக்க இயலாத நிலையில் கலைஞரவர்களால் வரப்பெற்ற நலவாரியங்கள் எந்த பாதிப்புக்கும் உள்ளாகாது பாதுகாக்கப்படும் அது தொடர்ந்து இயங்கும் என்று அமைச்சர் சட்டப்பேரவையிலே இன்றைக்கு அறிவித்தார் நான் உடனே கீதா மற்றும் அவரோடு அவ்வப்போது நம்முடைய அலுவலகத்திற்கு வரக்கூடிய தோழர்களை தொடர்பு கொண்டு முதலமைச்சரிடம் பேசினேன் அமைச்சர் சட்டமன்றத்தில் இது குறித்து பேசியிருக்கிறார் இந்த நலவாரியங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று சொன்னேன் ஆனால் நம்முடைய முழுமையான கோரிக்கை என்னவென்றால் இந்த நலவாரியங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு நிறைவேற்றியிருக்கிற இந்த நான்கு தொகுப்புச் சட்டங்களையும் ரத்து செய்ய வேண்டும் ரத்து செய்வதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் அதான் அருள் சொன்னார் பல்வேறு பிரச்சனைகளுக்காக தமிழக சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிற சூழலில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அனைத்து சா தொழிலாளர்களின் கோரிக்கைகள் அனைத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகள் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த நான்கு தொகுப்பு சட்டங்களையும் எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றுவதே தமிழக அரசு ஏன் தயக்கம் காட்டுகிறது என்பதைத்தான் இங்கே கேள்வியாக எழுப்பினார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இதனை தொடர்ந்து வலியுறுத்த வேண்டும் என்பது இங்கே வலியுறுத்தப்பட்டது மீண்டும் உறுதியளிக்கிறேன் மாண்பு முழு முதல்வர் அவர்களை மறுபடியும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கிற போது இந்த கோரிக்கையை கட்டாயம் உங்கள் சார்பில் வலியுறுத்தி அடுத்து கூட இருக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு தீர்மானமாக கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துவோம் நம்முடைய கட்சி சார்பாக நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள நிலையில் சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களே அதை வலியுறுத்துவார்கள் என்பதையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் கேபி லா அவர்கள் சொன்னதை போல இது ஒரு தேசிய பிரச்சினை அனைத்து மாநிலங்களிலும் இது குறித்து ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது அதனால்தான் கீதா அவர்கள் பேசுகிற போது ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை உருவாக்கி நாம் தொடர்ந்து அதை முன்னெடுத்து செல்கிறோம் என்று சொன்னார் அதில் நாம் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அகில இந்திய அளவில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக பாராட்டக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்திய ஒன்றிய தொழிலாளர் நலத்துறை அமைச்சரை சந்தித்து இந்த கோரிக்கையை நாம் வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளது திரும்ப திரும்ப என்னை நீங்கள் சந்திக்கிற போதுதான் இது குறித்து நான் இன்னும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு ஆட்படுகிறேன் அமைச்சர்களாக இருப்பவர்களும் கூட நான் ஒரு மாநாட்டை போட்டு தீர்மானம் நிறைவேற்றிவிட்டால் அவர்களை அது போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நாம் சும்மா இருந்துவிட முடியாது அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றன நிலையில் அதை ஆட்சியாளர்களின் கவனத்திற்கு கொண்டு போய் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது எனவே எப்படி நானே உணர்கிறேன் நீங்கள் அவ்வப்போது வருகிற போதெல்லாம் என்னை சந்திக்கிற போதெல்லாம் இதை பற்றி பேசுகிற காரணத்தினால்தான் எனக்கும் அது நினைவிலே அவ்வப்போது வந்து போகிறது முதல்வரை சந்திக்கிற போது சொல்ல தோன்றுகிறது அதை வலியுறுத்த வேண்டும் என்கிற உணர்வு எழுகிறது மேலோங்குகிறது இந்திய ஒன்றிய அமைச்சர் தொழிலாளர் நலத்துறைக்கான அமைச்சர் அவர்களையும் நாம் நேரிலே சந்தித்து இதை பற்றி பேசுவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வோம் வருகிற கூட்டத்தொடரில் அவரை சந்திப்பதற்கு நாம் முயற்சிப்போம் நீங்கள் டெல்லி வருவதாக இருந்தால் அவரை சந்திப்பதற்கு நேரம் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு உங்களோடு அந்த அமைச்சரை சந்திப்பதற்கு நானும் வருவேன் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் வேளாண் சட்டங்களை திரும்பி செல்வதற்காக ஒன்றே ஆண்டு அந்த விவசாய பெருங்குழி மக்கள் பஞ்சாப் ஹரியானா மாநிலத்தை சார்ந்த விவசாய சங்கங்கள் மட்டுமே இந்தியா முழுவதும் விட்டாலும் கூட அந்த இரண்டு தொழிலாளர்கள் உறுதியாக இருந்து கொட்டும் கடும் வெயிலிலும் மழையிலும் அந்த இடத்தை விட்டு அகலாமல் புதுதில்லிக்கு செல்லுகிற எல்லா முக்கிய சாலைகளையும் அடைத்து போக்குவரத்தை நிறுத்தி அந்த போராட்டத்தை தொடர்ந்தார்கள் அவர்களை கல்லுக்கீரையாக நினைத்த இந்திய ஒன்றிய அரசு பஞ்சாப் தேர்தல் நெருங்கியதும் தலைகீழாக மாறி போனார்கள் இரண்டு நிறைவேற்றப்பட்ட குடியரசுத் தலைவரால் அங்கீகரிக்கப்பட்ட நடைமுறைக்கு வந்த சட்டங்களை திரும்ப அது திரும்ப பெற முடியாதுன்னு சொல்லுவாங்க ஆனால் விவசாயிகள் முதலை வாய்க்குண்டே சிக்கியதையும் மீட்டு பெற்றார்கள் என்கிற சாதனையும் அந்த போராட்டத்திற்குடாக எனவே நாம் நான்கு தொகுப்புச் சட்டங்களும் தொழிலாளர்களுக்கு விரோதமானவை என்பதை தொடர்ந்து சொல்ல வேண்டியிருக்கிறது தொடர்ந்து போராட வேண்டியிருக்கிறது என்னை போன்றவர்களை ஒருங்கிணைத்து ஆட்சியாளர்களின் கவனத்தில் இதை கொண்டு போய் பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது உங்களோடு நான் இருக்கிறேன் உங்கள் குரலாய் நான் ஒழிப்பேன் என்பதை சொல்லி தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் இந்திய நாடாளுமன்றத்திலும் இந்த கோரிக்கை எழுப்பப்படும் என்கிற உறுதியை சென்று அடுத்தடுத்து நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டிய நெருக்கடி இருப்பதால் இடையிலே விடைபெறுவதற்காக பொறுத்திருக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்